எந்த எந்த பொருளாக இருந்தாலும் ஒரு தடவை நம்ம அதை யூஸ் பண்ணிட்டு சாமி கிட்ட படைச்சிட்டு மறுபடியும் ஒருக்கா கொண்டு வந்து படைக்கக்கூடாதுங்கிறக்காக தேங்காய் பழம் பத்தி சூட வெத்தலை பாக்குன்னு பேர் வச்சாங்க. இதில் என்ன ஒரு விஷயம்னு கேட்டிங்கன்னா, தேங்காயை சாமிக்கு நீங்கள் உடைச்சிட்றீங்க, உடைச்சதுக்கு சாமிக்கு படைச்சிட்டீங்க. இப்போ தேங்காய் கொண்டு போய் நீங்கள் மண்ணில் வச்சா தேங்காய் வருமா? வராது இல்லைங்களா? ஏன்னா ரெண்டாக உடைச்சிட்டீங்க. அதுக்கடுத்தது பழம், வாழைப்பழம் இருக்குது. வாழைப்பழத்தை உளிச்சு நீங்கள் சாமிக்கு படைக்கிறீங்க. அந்த சாமிக்குன்னு சொல்லி சமர்ப்பணம் பண்ணிட்டோம். இந்த பழத்தை கொண்டு போய் மண்ணுக்குள்ளே வச்சா வருங்களா? வராது. அப்போ தேங்காய் பழத்தில் வரல. அப்போ வெத்தலை பாக்குன்னு நம்ம சொல்கிறோம். வெத்தலை கொடியிலிருந்து ஒரு இலையை கிள்ளி சாமிக்கு வச்சுட்டா அந்த வெத்தலை கொடி மறுபடியும் வருமா? வராது. அதுக்கடுத்தது பாக்கு. பாக்கு என்பது ஒரு பெரிய மரம். அந்த மரத்தில் இவ்வளோ பெரிய பாக்கு இருக்கும். இந்த பாக்கை நாலு அஞ்சாக வகுந்து அதில் இருந்து பிச்சு அதை சாயம் போட்டு அது ஒரு ப்ரௌன் கலரில் பாக்கு வச்சு வெத்தலை மேலே பாக்கு வச்சு கொடுக்குறீங்க. இப்போ அந்த பாக்கெல்லாம் கட் பண்ணிட்டோம், பாக்கு வச்சா வருமா? வராது. அப்போ வெத்தலை பாக்கு வரல. அதுக்கடுத்தது பத்தி சூடம்னு நம்ம சாமி கும்பிடுறோம். இந்த பத்தி இருக்குது இல்லைங்களா? இந்த பத்தியை நீங்கள் பொருத்தி சாமிக்கு வச்சோன்னையுமே சாமிக்கு புகையாக போகுது. திரும்பி அது பத்தியாக மாறுமா? மாறாது. சூடம் வந்து கற்பூரம், கற்பூரம்னு பேர். இந்த கற்பூரத்தை சாமி கும்பிட்டு நான் என்னுடைய சக்திக்கு நான் இந்த கற்பூரத்தை ஏற்றுறேன்னு சொல்லி வேண்டுதல் வச்சு கற்பூரத்தை ஏற்றுறீங்க. கற்பூரம் எரிஞ்சு சூடமெல்லாம் எரிஞ்சு முடிஞ்சதுக்கப்புறம் திரும்பி அது சூடமாக மாறுமா? மாறாது. அதனால கடவுளுக்கு இந்த பொருள் எதை படைக்கிறீங்களோ அதை திரும்ப கொண்டு வந்து எனக்கு படைச்சிடக்கூடாதுங்கிறக்காகத்தான் ஆதி காலத்தில் முன்னோர்கள் தேங்காய் பழம், பத்தி சூடம், வெத்தலை பாக்கு அப்படின்னு வச்சாங்க.